வணக்கம்.
வணக்கம்.
குட்டி கதை. என் பேர் ராமசுவாமி.
என் பேர் அஸ்வத்.
கும்ப நாங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த குட்டீஸ் கதை சொல்கிறோம். இன்றைக்கி குட்டீஸ் கதையில் ராணி என்ன பண்ணுறா, அந்த மந்திரி ராஜாவோட ராஜா இருக்கார், ராணி இருக்கா. அந்த மந்திரிக்கு, அந்த ராஜாவோட மந்திரிக்கு கொஞ்சம் வயசாயிடுது. ஆனால் நல்ல புத்திசாலி. அவள் என்ன சொல்கிறா, வயசாயிடுது, அதனால ராணி என் தம்பியை நீ வந்து மந்திரியாக போட்டுக்கோ, தம்பிக்கு மந்திரி பதவி கொடு அப்படின்னு கேட்குறா. யாருக்கு?
ராணி.
ராணியோட தம்பிக்கு.
ஆமாம்.
ராணியோட தம்பிக்கு கேட்குறா. ராஜா உடனே என்ன பண்ணுறாரு, சிரிக்கிறாரு பார்த்து, ராணியை பார்த்து. என்னங்க நான் ராணி சொல்கிறேன், நீங்கள் வந்து சிரிக்கிறீங்க என்னை பார்த்து, என் தம்பிக்கு தாங்க கொடுக்கணும், இப்போ இருக்கிற மந்திரிக்கு வயசாகிடுதுங்க அப்படின்னு ராணி சொல்கிறா ராஜாட்ட. அப்படியா, மந்திரின்னா யார் தெரியுமா கொடுக்க முடியும்? வரும் பொருள் உரைத்தல் மந்திரிக்கு அழகு. இன்றைக்கி இல்லை, நாளைக்கு அடுத்த மாதம் என்ன நடக்குங்கிறத யோஜனை பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ராஜாட்ட சொல்லணும். ராஜா சொல்கிறதுக்கு எல்லாம் ஆமாஞ்சாமி போடக்கூடாது. இது இது நடக்கும், அது இது நடக்கும், இப்படி நடக்கும், ராஜா இப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும். அதை யோஜனை பண்ணி ராஜா சரியாக இருந்தால் ஓகே பண்ணி ஆர்டர் போடுவார், உத்தரவு. அப்படி அர்த்தம். சரி, இவ டெய்லி தொல்லை தாங்கலை, ராணியோட தொல்லை ராஜாட்ட கேட்டுகிட்டே இருக்கா, என் தம்பிக்கு கொடுங்க என் தம்பிக்கு கொடுங்கன்னு போட்டு நச்சரிச்சுட்டே இருக்கா. யார்?
ராணி.
ஆ, காதில் உள்ள ராணி.
ராணி. ராணி.
ராணி ராஜாவை கேட்குறா. சரி, என்ன பண்ணுறது, ஒன்று பண்ணுறோம். ராணியை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஒன்று பண்ணுவோம், உன் தம்பிக்கு ஒரு டெஸ்ட்டு வைப்போம். அவன் வயசு கொஞ்சம் வயசானவன் தான், அவர் முப்பத்தஞ்சு வயசானவன், அவனுக்கு சரியான வேலை இல்லை, ராணிகிட்டயே அங்கேயே இருந்து சுற்றின்னு இருக்கான் வெட்டியா. அதனால கேட்குறா ராணி, ஒரு வேலை கொடுப்போம் மந்திரி சபையில் நம்ம இதில். எனக்கு ராணிக்கு என்ன கேட்குறேன், என் தம்பிக்கு மந்திரி பதவி கொடுங்க. இவர் என்ன பண்ணுறார், அவர் அந்த வயசானவராக இருந்தாலும் மந்திரி வந்து ரொம்ப புத்திசாலி இப்போ இருக்கிறார், அவரை போய் இடுக்கிட்டே சரி நீ கேட்டுகிட்டே இருக்க, உன் தம்பிக்கு ஒரு டெஸ்ட் வச்சுருவோம் அப்படிங்கிறார். யார் சொல்கிறா?
ராஜா.
ராஜா ராணிகிட்ட சொல்கிறார். ஓகேங்க, அந்த டெஸ்ட்டில் ஜெயிச்சுட்டான்னா அவனுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. சரி, இப்படி இப்போ ராணி ராஜா அந்த அவரோட ராணியோட தம்பி இருந்துட்டு இருக்கா, பேசிகிட்டு இருக்கா. இவன் என்ன பண்ணுறான், அரசபையில் இல்லை தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறான், தம்பியை கூப்பிட்டு, அவன் இவளோட தம்பி இருக்கானு நம்ம அவனை கூப்பிட்டு ராஜா சொல்கிறார், என்னவோ வாசலில் சத்தம் கேட்கறது என்னன்னு போய் பார்த்துட்டு வா அப்படிங்கிறான். அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வியாபாரம் இது மாட்டு வண்டியில் தான், ரெண்டு மாடு பூட்டி மாட்டு வண்டியில் தான் வியாபாரம் ஆகும்.
ஆமா ஆமா, இந்த வயசானவ.
ஆமாம், வயசானவர் இல்லை, இவர் தான் சொல்கிறேன். இவரோட தம்பியை கூப்பிட்டு வாசலில் என்னவோ சத்தம் கேட்கறது என்னன்னு பார்த்துட்டு வா அப்படிங்கிறது.
அவன் போய் பார்த்துட்டு அங்கே போய் வாசலில் பார்க்க போகிறான். அந்த அரண்மனை வாசல்லேருந்து வண்டி நகர்ந்து இப்படியே மாட்டு வண்டி அவன் சத்தம் போட்டுட்டு அந்த வியாபாரத்தை மாம்பழம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், ருமேனி மாம்பழம், நாட்டு மாம்பழம், நீல மாம்பழம்னு நிறையா கத்திட்டு போகிறான். மாம்பழம் மாம்பழம் வண்டி போயின்னு இருக்கு. இவன் போய் என்னங்க வண்டியில் என்ன விற்கிறீங்க அப்படின்னு போய் யார் கேட்குறா? யார் கேட்குறா? இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வராது.
அந்த வந்து அந்த அந்த ராணியோட தம்பி.
ஆ, ராணியோட தம்பி போய் கேட்குறா, இது மாம்பழங்க, என்ன மாம்பழங்க? சரி மாம்பழமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடுறான். வந்து ராஜாட்ட சொல்கிறான், என்ன வண்டியில் பார்த்தீங்களா? என்ன பார்த்தப்பா, என்ன கே விற்கிறான்? மாம்பழம் விற்கிறாங்க. மாம்பழம் விற்கிறானா? கிலோ என்ன விலையா? வீசுவான். அப்போல்லாம் வீசா தான், கிலோ கிடையாது. ஒரு வீசா என்ன விலை சொல்கிறான் அப்படின்னு கேட்குறான். வீசா அடாடா, வீசையை கேட்கவே இல்லையே. மறுபடியும் போய் கேட்டுவாரு. வாசலில் போய் பார்த்தா வண்டி என்ன ஆயிடுது, மாடு பூட்டி இழுத்து போயிட்டே இருக்குது. இந்த தெரு முனைக்கு ஓடிடுது. வண்டி போயின்னு இருக்கு, மெதுவாக போயின்னு இருக்கு. வியாபாரம் பண்ணிட்டு சத்தம் போட்டு வாங்கினா தானே நிற்பான். போயிட்டே இருக்கான். ஓடி குண்டா குண்டான்னு வேகு வேகுன்னு குண்டா குண்டான்னு ஓடுறான். அவங்க வண்டியை பிடிச்சி, ஏங்க என்ன விலைங்க ஒரு வீசை அப்படின்னு கேட்குறான். ஒரு வீசை வந்து பத்து ரூபாங்க அப்படிங்கிறான் அவன்.
ஆமா.
பத்து ரூபா ஒரு வீசை அஞ்சு ரூபா வச்சுக்கோங்க, பத்து ரூபா கூடன்னா ஒரு அஞ்சு ரூபாங்க ஒரு வீசை அப்படிங்கிறான். அப்படியா, அஞ்சு ரூபாயாங்க, சரின்னு சொல்லிட்டு ஒடியாரான். திருப்பி அரண்மனைக்கு ஒடியாந்து ராஜாட்ட சொல்கிறான், ஒரு வீசை அஞ்சு ரூபாயா ராஜா, நான் போய் கேட்டுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக நிற்கிறான். நமக்கு மந்திரி கொடுத்துருவாருன்னு நினச்சிட்டு. ஒரு வீசை அஞ்சு ரூபா. நம்ம அரண்மனைக்கு நிறையா பேர் இருக்கா, நம்மள்ட்ட வேலை பார்க்குற சிப்பந்திகள் இருக்கோம். நம்ம சாப்பிட்ணும், நீ சாப்பிட்ணும், ராணி சாப்பிட்ணும், நான் சாப்பிட்ணும். நம்ம சிப்பந்திகள் ஒரு நூறு பேர் இருக்கா. நம்ம வந்து நிறையா வாங்குவோமே மாம்பழம் சாப்பிட்றதுக்கு, அதுக்கு வந்து விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பியா நிறையா வாங்கினான்னு கேட்டியா? அடாடா அது கேட்கலீங்களே அப்படின்னா ஓடி போய் கேட்டுனான்னு பார்த்தா போய் வண்டியை பார்க்குறான். மாட்டு அந்த மாம்பழ வண்டியை காணும், போயிடுது. அடுத்தது இருக்குது, உழுது அடிச்சுட்டு அடுத்த தெருக்கு ஓடுறான். <laughs> எந்த தெருக்கு போகிறான்? அடுத்த தெருக்கு ஓடுறான். வண்டி போயிட்டே இருக்கு. போய் ஏங்க அரண்மனைக்கு மாம்பழம் வேணும், கொஞ்சம் நிறையா வாங்கினா விலை குறைப்பீங்களா, வீச அஞ்சு ரூபா சொல்கிறீங்களே அப்படின்னு போய் கேட்குறான். அப்படின்னு போய் கேட்டோன்னா, அரண்மனைக்காங்க நான் அஞ்சு ரூபா வீச வைக்கிறேன், ராஜாவுக்கு கேட்குறேன்னா கொடுக்கறதுக்கு என்னங்க மூணு ரூபான்னு தரேங்க வீசை அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். உளுந்தடிச்சுன்னு ராஜா அரண்மனைக்கு மறுபடியும் போகிறான். போய் ராஜா இதுமாரி கேட்டேன், அரண்மனைக்குன்னா மூணு ரூபான்னு தரேங்கிறாரு அப்படின்னு ராஜாட்ட சொல்கிறான். ஓ அப்படியா, ஒரு நீ போயிருந்தா ஒரு ஒரு ஐம்பது வீசா வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல, ரெண்டு ஆள் ஆயிடுச்சுன்னு போய் ஏன் வாங்கிட்டு வராமல் விட்டுட்ட? ரெண்டு ஆள் ஆயிடுச்சுன்னு போய் வாங்கிட்டு வரனா ரெண்டு ஆள் ஆயிடுச்சுன்னு ஓடுறான். அவன் அடுத்த தெருவில் அடுத்த தெருவில் அடுத்த தெரு நாலு தெரு தாண்டி போயிட்டான். ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒரு மைல் தூரம் அப்படியே நடந்து போய் அந்த வண்டியை பிடிச்சி, ராஜாவுக்கு வேணும், அரச சபைக்கு அரண்மனைக்கு வேணும், நீ வந்து ஒரு ஐம்பது வீசா பழம் கொடு மூணு ரூபா ரேட்டுக்குன்னா சரி தரேன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அவன் அப்பா பழத்தை வாங்கிட்டு வந்துட்டானான். சரி இப்போ ஒரு நடவை போய் வண்டியில் என்ன போகுதுன்னு கேட்டால் ஒவ்வொரு நடவையும் போய் இவன் கேட்டு கேட்டு கேட்டுன்னு வந்தான் தம்பி. இது இதோட முடிஞ்சு போச்சு. ராணிகிட்ட சொன்னான், பார்த்தியா அது போயிட்டு ராணியும் ராஜாவும் தனியாக பேசிக்கிறா. இதுமாரி ஒரு போய் ஒரு பொருளை விலை கேளுன்னா இவன் இவ்வளோ இடம் சொல்கிறானே, இன்னைக்கு விட்டுரு, இன்னைக்கு ராஜாக்கு மந்திரிக்கெல்லாம் தெரியாது, நம்ம வயசான மந்திரி இருக்காருன்னு அவரை நாளைக்கு நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணுவோம், உனக்கு எனக்கும் அந்த ரகசியம் இருக்கட்டும் அப்படின்னு ராணிகிட்ட சொல்லியிருந்தார். ராணிகிட்ட சொன்னோன்னா என்ன பார்க்க கதையை கவனிக்க மாட்டேங்கிற. ராணி அவன் ராணிகிட்ட சொன்னோன்னா சரின்றா.
ஆமா.
மறுநாளைக்கு ராஜ்யசபை உட்காந்துருக்கா, எல்லாரும் மந்திரி, இவன் தம்பி அண்ணன்ட்ட உட்காந்துருக்கான், அவன் வெளியில் பக்கத்தில் உட்காந்துருக்கான், ராணி இருக்கா, எல்லாம் இருக்கா. அப்போ என்ன வாசலில் ஏதோ சத்தம் கேட்குறது. மந்திரியாரே வாசலில் என்ன சத்தம் கேட்குறதுன்னு போய் பார்த்துருவாங்க அப்படிங்கிறான். இதோ பார்த்துட்டு வரேன் அரசு அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு விறுவிறுன்னு அந்த வயசான கிழவர் மந்திரி இருக்காரு, அவர் வந்து நல்லா பிரில்லியன்ட்டு, வயசானவர்.
அவர் கிழவர்ல, அவருக்கு ஆனா கொஞ்சம் முப்பத்தஞ்சு வயசு.
அவருக்கு அவருக்கு நான் ஐம்பது இருக்கும், நாற்பத்தஞ்சு இருக்கும் வயசாகிடுத்து, அவரை மாற்றுன்னு தானே சொல்கிறேன். அவருக்கு ஐம்பது இருக்கும், இந்த பையனுக்கு தான் முப்ப ராணியோட தம்பிக்கு தான் முப்பத்தஞ்சு, இவருக்கு வயசு ஐம்பது ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. வயசானவராக இருந்தாலும் நல்ல பிரில்லியன்ட்டு, எல்லாத்தையும் ராஜாவுக்கு இப்படி வரும், அது வரும், நாளைக்கு இப்படி நடக்கும், ஜாக்கிரதைன்னு சொல்லி கொடுப்பாராம். அவரை போய் வயசானவரை எடுக்கிறேன் போய் போய் வாசலில் என்ன இருக்குன்னு போய் கேட்டுவா அப்படின்னா, வாசலில் போனேன், அருமையான ரஸ்தாலி வாழைப்பழம், அருமையான வாழைப்பழமாக இருந்தது. நான் போய் பார்த்தேன் ராஜா, நல்ல பழமாக இருந்தது, காவட்டாகவும் இருந்தது. என்ன விலைன்னு கேட்டேன். ஒரு பழம் வந்து ஒரு பழம் வந்து ரெண்டண்ணான்னு சொன்னான். நான் வந்து உடனே போய் கேட்டேன், ரெண்டண்ணாலாம் சொல்லாதப்பா, அரண்மனைக்கு வேணும், நாங்கள் வந்து ரெண்டு பழம் ஒரு சீப்பு வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து ஒரு இருபது தார் வாங்குவோம், அரண்மனைக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும், ராஜாக்கு, ராஜாவோட உத்தரவு, எவ்வளோ கொடுப்பேன்? ரெண்டண்ணா வேண்டாங்க, அரண்மனைக்குன்னா ஒரு நாள் கொடுங்க போகிறோம் அப்படின்னு சொன்னான். நான் உடனே எங்கள் நாலு ஆள் அங்கே எங்கள் நம்ம ஆளை அழைச்சின்னு போயிருந்தேன் சொல்லிவிட்டு ஒரு இருபது தார் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துட்டேன் ராஜான்னு கொண்டு வைக்கிறான். ராணி பார்க்குறான், பார்த்தீங்களா நேற்றுக்கு உன் தம்பியை போய் கட்டணுவான்னு சொன்னால் மாம்பழம் என்ன விலைன்னு கேட்க ஒரு இடம் போனோம். அப்புறம் மாம்பழம் நிறையா வாங்கினா குறைச்சி கொடுப்பியான்னு கேட்க போனோம். அப்புறம் நான் ராஜாவுக்கு அரண்மனைக்கு கொடுத்தா விலையை குறைச்சி கொடுப்பியான்னு கேட்க போனோம். பத்து இடம் போனால் வண்டிக்காரன் நாலு தெரு அண்ணன்ட போய் ரெண்டு கிலோமீட்டர் ஓடி போய் கேட்டு கேட்டுன்னு வந்தான். மாம்பழமும் வாங்கிட்டு வரல, நான் சொன்னப்புறம் காசு எடுத்துன்னு போய் வாங்கிட்டு வந்தான். பாரு, காசே கொடுக்கல, காசே எடுத்துன்னு போகல, அரண்மனைக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த மந்திரி எப்படி வாங்கிட்டு வந்தார் பாரு. அதான் மந்திரின்னா வரும் பொருள் உரைத்தல், நாளைக்கு என்ன நடக்கும்னு ராஜாட்ட சொல்லணும், ஓகேயா அப்படின்னு சொல்லி ராஜாட்ட வந்து ராணிட்ட இப்படி வெளியே இருக்கான் உன் தம்பி, இவனை மந்திரியாக போடுங்கிறிய, இவர் பெட்டராக அவர் பெட்டரா, நீங்கள் சொன்னது ரைட்டு ராஜா, என்னை மன்னிச்சிருங்கோ, என் தம்பிக்கு லாய்க்கு இல்லை மந்திரி பதவிக்கு, வேண்டாம் ராஜா, மந்திரிக்கு தம்பிக்கு மந்திரி கொடுன்னு கேட்டது தப்பு தான் அப்படின்னு ராஜாட்ட மன்னிப்பு கேட்டுடுறா ராணி.
ஆமா.
ஓகேயா? இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் இது பண்ணி தெரிஞ்சுட்டு நம்ம பதில் சொல்லணும். ஒன்றை மட்டும் கேட்டால் ஒன்றை மட்டும் கேட்கக்கூடாது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேயா? ஓகே, thank you. கதை நல்லா இருக்கா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்க, உங்கள் அப்பா அம்மாவை போட்டு பார்க்க சொல்லுங்க. தம்பிக்கு மந்திரி பதவி கொடு ராணி கேட்டால் thank you.
சொல்லு. This is Ramasamy.
Subscribe கூட பண்ணுங்க.
ஆமாம், this is Ramasamy from Kumbakonam, sorry, camp at Coimbatore.
This is Ashwath from Coimbatore.
Thank you.
Thank you, bye.
Bye.